வணக்கம் சார்.
வணக்கம்.
கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து எப்படியெல்லாம் வந்து முதலீடு பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பேசலாம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு 40 வயசு தான் ஆகுது, அவர் வந்து ஒரு 80,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருந்தால் அவருக்கு லாபத்தை தரும் சார்?
அதாவது இப்போ பெரும்பாலும் வீட்டு கடனுங்கிறது எல்லாரும் 40 வயசுனா கண்டிப்பா வீட்டு கடன் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அந்த வீட்டு கடன் எடுக்கும்போது அதோட லோன், அதுக்கப்புறம் தான் அந்த லோன் அமௌண்ட்டுக்கு அப்புறம் தான் நம்ம ஆக்சுவலி பிளான் பண்ணோம். அதுக்கு முன்னாடி பட்ஜெட்டிங்னு பார்க்கும்போது ஒருவேளை வாடகை வீட்டில் இருக்காங்கன்னா வாடகை வீட்டுக்கு அவங்களோட சம்பளத்துல 20%க்கு மேல ரெண்ட் கொடுக்கக்கூடாது. அதான் மேக்சிமம் லிமிட். ஸோ அப்படி இருக்கும்போது அதுவே 16,000 ரூபாய் அதுல போயிடும். ஸோ மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை பிளான் பண்ணிட்டு, ஐ மீன் பட்ஜெட்டை, ஓவரால் பட்ஜெட்டை அவங்க எல்லா எக்ஸ்பென்சஸும் பசங்களோட படிப்பு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தத்துல அவங்க 80% ஆஃப் the மணில முடிச்சிடணும். அதாவது 80%ங்கிறது கிட்டத்தட்ட 64,000 ரூபாய். மிச்ச 16,000 ரூபாய் பேர் மினிமம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியே ஆகணும். ஆனா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ற இடத்துல தான் சிக்கலே இருக்கு. இவங்கெல்லாம் பெரும்பாலும் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட போறது இல்லை. அவங்களுக்கு ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது டெபாசிட்ஸ், பிபிஎஃப், இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி தான் பெருசா ஞானம் இருக்கு. அதெல்லாம் எல்ஐசி பாலிசியை கொண்டுட்டு யாராவது கொடுப்பாங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலா காமனா அவைலபிளா இருக்கிற ப்ராடக்ட்ல தான் அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ என்னதான் 20% இன்வெஸ்ட் பண்ணாலும் அது கரெக்டான ப்ராடக்ட்ல போய் சேரலைன்னா தென் அதுக்கான ரிட்டர்ன்ஸ், தேவையான ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. அது தேவையான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கலன்னா இவங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை மீட் பண்ண முடியாது.
இப்போ ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல வந்து அதிகமான ஒரு கவனம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது சார். இப்போ ஏன் அவங்க வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க? அதுல என்ன சிக்கல் அவங்களுக்கு இருக்கு?
பொதுவாகவே இவங்களுக்குலாம் ஆக்சஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் கம்மி தான். நார்மலி பாத்தீங்கன்னா ஒரு கார்பரேட் எம்ப்ளாயிஸ் இன்னைக்கு நிறைய கார்பரேட்ல அந்த கம்பெனியே ஃபினான்ஷியல் அவேர்னஸ் செஷன்ஸ் அரேஞ்ச் பண்றாங்க. எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு வந்து எம்ப்ளாயிஸ்ட்ட பேச வச்சு அது பண்றாங்க. அப்புறம் முன்னாடி வந்து ஆக்சுவலி ஒரே ஒரு டாக்ஸ் ரெஜிம் தான் இருந்தது. எல்லாருக்கும் அந்த 80C மற்றபடி மற்ற எக்ஸம்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த எக்ஸம்ஷன்ஸ்க்கெல்லாம் வரும்போது ELSS ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, இதுல ஈக்விட்டி மிக்ஸும் இருக்கு அப்படின்னு ஒரு அனுபவம் வந்து அந்த ஆக்சஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு கார்பரேட் எம்ப்ளாய்க்கு வர்ற அளவுக்கு இங்க கிடையாது. ஏன்னா இப்போ நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல போயிட்டீங்கன்னா அங்க நீங்க எப்படி எப்படி பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணணும், பெரிய ஒரு ஆர்கனைஸ்ட் ஹெச்ஆர் டிவிஷன் இருக்காது. அந்த ஹெச்ஆர் வந்து நீங்க எங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறத கைட் பண்ணாது. அந்த நிறுவனமே, அந்த அரசு நிறுவனமே கூட இந்த மாதிரி ஒரு employee awareness, financial awareness sessions எல்லாம் நடத்துறது இல்ல. அதனாலேயே இவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்டை பத்தி ஞானம் இல்லாம போறதுனாலையும், ஞானம் ஜாஸ்தி இல்லாதனால இந்த ப்ராடக்ட் மேல உள்ள பயத்தினாலையும் தான் இவங்க இதை அவாய்ட் பண்றாங்க.
இப்போ ரீசெண்டாக நான் ஒருத்தர்கிட்ட வந்து பேசினேன், ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிட்ட. அவங்க சொன்னாங்க வந்து பெருசா எனக்கு வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்றதுன்னு ஒரு ஐடியாவே இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு 90,000 ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபரா இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஐடியாவும் இல்லைன்னு அவங்க சொல்றதை பார்க்கும் பொழுது உண்மையாலே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு முக்கியமான ஒரு பதவியில ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபருக்கே வந்து எதுல முதலீடு பண்ணணும் அப்படின்ற ஒரு போதாமை, ஒரு அறிவு வந்து இல்லை அப்படின்றதுக்கு என்னென்னலாம் காரணமா இருப்பதா பாக்குறீங்க? நீங்களும் நிறைய பேர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிருப்பீங்க. இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன சார்?
அதாவது பெரும்பாலும் இவங்களை பொறுத்தவரையிலும் ஒரு எஃப்டில போட்டாலோ ஒரு பிபிஎஃப்ல போட்டாலோ சுகன்யா சம்ரிதி யோஜனா இந்த மாதிரி எந்த அரசு சார் நிறுவன ப்ராடக்டோ அதெல்லாம் ஒரு பேங்க்ல இருக்க எஃப்டிஓ. இதை விட என்னன்னா இதை பத்தி எல்லாம் சொல்றோம், இந்த செட்ல அவங்க கிட்டத்தட்ட சிட் ஃபண்டையும் சேர்க்கிறாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து காலங்காலமா அவங்களோட உற்றார் உறவினர் எல்லாம் பண்றாங்க. இந்த ப்ராடக்ட்ல ஒரு செக்யூரிட்டி இருக்கு. அவங்க இந்த செக்யூரிட்டின்னு சொல்லும்போது சிட் ஃபண்டையும் சேர்த்துக்கிறோம். சிட் ஃபண்டுங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டே கூட கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஃபெமிலியர் ப்ராடக்ட்ஸ்குள்ள போனா ரிஸ்க் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி ஃபெமிலியாரிட்டிக்கும் ரிஸ்க்கும் சம்பந்தமே கிடையாது. ஃபெமிலியர்னா எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியரான ஒரு ப்ராடக்ட் எப்படி தான், அதுலதான் உங்க காசு வளராம இருக்கிறதுக்கான அதிகப்படியான ரிஸ்க்கும் இருக்கு. சோ இந்த ரிஸ்க், இந்த பயத்தை விடணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எது ரிஸ்க் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க காசை வளராம விடுறதுக்கான அதிகப்படியான ரிஸ்க். அந்த பயம் தான் மெயின் காரணம். ஒரு கேரண்டி. சோ ஆக்சுவலி இப்போ சிட் ஃபண்ட் தவிர மத்த மாதிரி ப்ராடக்ட்ல எல்லாம் கேரண்டீட் ரிட்டர்ன். இப்போ பிபிஎஃப்னு, ஐ மீன் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட்னா 8.2%, பிபிஎஃப்னா 7.1%, பேங்க் எஃப்டில போட்டீங்கன்னா 6.5 இருந்து 7%. அது ஒரு அமௌண்ட் கரெக்டா சொல்றாங்க, அந்த அமௌண்ட் கிடைச்சிருது. அதிகப்படியான வளர்ச்சியை கொடுக்கிற ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களோ டைரக்டா இன்வெஸ்ட் பண்ற ஷேர்ஸோ இந்த உத்தரவாதமான ஒரு நம்பரை சொல்ல முடியாது. ஏன்னா அதோட இயல்பு அப்படி. அது சந்தை அபாயங்கள்னு சொல்றது ஷார்ட் டேர்ம்ல சந்தையோட ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட ரிட்டர்ன் மாறுங்கிறதுனாலையும் இது கேரண்டீடா கொடுக்க முடியாது. அந்த குறிப்பிட்ட ஒரு எண்ண ஒரு பெர்சன்டேஜ் சொல்ல முடியாதனாலையும் பயத்தினாலையும் தான் இவங்க அதிகப்படியான வளர்ச்சி கொடுக்குற இந்த திட்டங்கள்ல பெரும்பாலும் இன்வெஸ்ட் பண்றது இல்ல.
சார், இப்போ நம்ம ரெண்டு சினாரியோல பேசலாம். ஒன்று வந்து பிஃபோர் ரிட்டையர்மெண்ட், நம்ம வந்து இப்போ 40 வயசுல பேசிட்டு இருக்கோம். இப்போ 40லேருந்து 58 வரையும் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் வந்து ஜாப்ன்றது இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ பிஃபோர் ரிட்டையர்மெண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு பிறகு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் 58க்கு பிறகு இருக்கக்கூடிய வருடங்கள்ல அவங்க என்னென்னலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இன்ஃப்ளேஷனை தாண்டிய, பணவீக்கத்தை தாண்டிய ஒரு ரிட்டர்ன் வந்து எனக்கு கிடைக்குமா அப்படின்றது தான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்போ நான் வந்து 40 வயசுல ஒரு 80,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து என்னென்ன திட்டங்கள்லாம் வந்து சரியான திட்டங்களாக இருக்கும் அப்படின்றது உங்களுடைய அனாலிசிஸ்ல நீங்க பாக்குறீங்க?
ரொம்ப சிம்பிளா இப்போ ஃபர்ஸ்ட் வந்து 80,000 ரூபாய் அப்படின்னா வருஷத்துக்கு வந்து அவங்க 12 லட்சத்தை கூட கிராஸ் பண்ணல. ஸோ இன்னைக்கு தேதிக்கு 12 லட்சம் வரையிலும் இன்கம் இல்லைன்னா, ஐ மீன் அதுக்கு உள்ள இன்கம் இருக்கிறவங்களுக்கு டாக்ஸ் கிடையாது. ஸோ இன்கம் டேக்ஸை பொறுத்தவரையும் இவங்க பயப்படவே வேணாம். ஸோ இப்போ இந்த காசை எவ்வளோ வளர்க்கணும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஸோ ஒரு அந்த ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை விட்டுட்டு 40 to 50% of the investment, அதாவது ஒரு 55 வரையிலும், ஒரு 54 55 வரையிலும் கூட 40 to 50% of the இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க பங்கு சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். மிச்சத்தை பிரிச்சு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இப்போ பிபிஎஃப்ங்கிறது டெட் தான், எஃப்டிங்கிறது டெட் தான். எஃப்டிலாம் ரொம்ப சின்ன அமௌண்ட் வச்சுக்கிட்டா போதும். ஒரு டெட் ஃபண்டு, பாண்டு, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணா ஒரு 5% வரையிலும் கோல்டு, இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது அட்லீஸ்ட் இந்த 50%, அதாவது பங்கு சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் இன்வெஸ்ட் பண்ற அந்த 50% ஒரு 12-13% கன்சர்வேட்டிவா அந்த ரிட்டர்ன் கொடுக்கும். மிச்சம் இருக்கிற ப்ராடக்ட் வந்து 7ல இருந்து 8%க்கு மேல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த மிச்சம் இருக்கிற 50% அந்த டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். இந்த 50%, அதாவது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள்ல இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கூட அது ஒரு 12 to 13% annualise return கொடுக்க போறதுனால இன்னைக்குள்ள தேதிக்கு ஒரு சராசரி இந்தியனோட ரிட்டையர்மெண்ட் கார்பஸ், அவர் ரிட்டையர்மெண்டோட வாழ்க்கையை வாழ்றதுக்கான சராசரி தேவைங்கிறதே, சராசரி இந்தியனுக்கு தேவைங்கிறதே 3.5 கோடி. இந்த 3.5 கோடி ஒரு 80,000 ரூபாய் சேலரி இருக்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு சேலரி இருக்கிறவரு அவரோட செட்டில்மெண்ட் பணமோ இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு 3.5 கோடி கிடைக்க போறது இல்ல. அந்த 3.5 கோடிக்கு பெரிய ஒரு கேப் இருக்கும். அதை இவங்க தான் ரெடி பண்ணும். அப்படி ரெடி பண்றதுக்கு இப்படி பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணா மட்டும்தான் அது கிடைக்கும்.
ஸோ இப்போ எனக்கு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்க்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்றதும் ஒரு கேள்வி சார். இப்போ எனக்கு 40 வயசு ஆகுது, என்னுடைய சம்பளம் வந்து 80,000லேருந்து 90,000 இருக்குது அப்படின்னா நான் வந்து ஒரு 58 வயசில் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் என்னவா இருந்தால் என்னால் வந்து ஃபர்தர் சர்வைவ் ஆக முடியும் அப்படின்றது ஒரு கேள்வி. எஃப்டி இருக்குது, பிபிஎஃப் இருக்குது, கோல்டு இருக்குது, சிட் ஃபண்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் இன்சூரன்ஸ் பிளான்ஸ் இருக்குது. ஸோ இதை நான் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால என்னால் வந்து இந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணிட முடியாதா?
இதை கண்டிப்பா முடியாது. ஏன்னா நம்ம சொல்றது பெரும்பாலும் சொன்னதெல்லாம் fixed return products. Fixed return ப்ராடக்ட்ஸ்ல இன்னைக்கு தேதிக்கு நம்ம வந்து இன்னையில இருந்து இப்பவே ஒருத்தர் ரிட்டையர் ஆனா கூட, இப்பவே ஒருத்தர் ரிட்டையர் ஆகிற வயசுல இருந்தா கூட அதுல இருந்து ஒரு 20-25 வருஷம் அவரோட ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை இருக்கும். ஸோ இன்னையில இருந்து நீங்க 25 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற எஃப்டி ரிட்டர்ன் எல்லாம் உங்களுக்கு கூட கிடைக்காது. இந்த 6.5% கூட இருக்காது. 4% 5% தான் இந்தியால சராசரியா எஃப்டி ரிட்டர்னே இருக்க போகுது. ஸோ which means உங்க பிபிஎஃப்ஓ மற்ற ட்ரெடிஷ்னல் பிளான்ஸோ அவங்களோட ரிட்டர்னும் இதை சுத்தி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அண்ட் உங்க இன்ஃபிளேஷன் எப்படி நீங்க 4% 5%க்கு ரெடியா இருக்கணும். கிட்டத்தட்ட உங்களுக்கு ப்ராடக்ட்ல வர ரிட்டர்னும் இன்ஃபிளேஷனும் சேமா தான் இருக்கும். இது வந்து சே இவர் வந்து இதை இப்போ இருக்கிற மாதிரியே ஒரு இன்கம் டேக்ஸ் லேபுக்குள்ள வரலன்னா இன்கம் டேக்ஸ் இருக்காது. ஆனா அவர் கிடைக்கிற ரிட்டர்ன் ஜஸ்ட் இன்ஃபிளேஷனுக்கு ஈக்குவலா தான் இருக்க போகுது. அவருக்கு எந்த ஒரு அப்கிரேடேஷன் ஆஃப் லைஃப் ஸ்டைலோ எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அண்ட் இன்னொரு விஷயம் இருக்கு. நம்ம சொல்ற இன்ஃபிளேஷன்ங்கிறது 5%ங்கிறது, 5 6%ங்கிறது நார்மல் இன்ஃபிளேஷன், ஃபுட் இன்ஃபிளேஷன், அந்த மாதிரி விஷயங்களுக்கான இன்ஃபிளேஷன். இதுக்கிடையில இவங்களுக்கு இந்த பர்டிகுலர் லைஃப் ஸ்டைல்ல மெடிக்கல் இன்ஃபிளேஷன்ங்கிறது வந்து பயங்கரமா தாக்கும். ஏன்னா இந்த 50 60 வயசுக்கு மேல ஒரு 80 வயசு வரையிலும் அதிகப்படியான செலவை எடுக்க போறது மருத்துவ செலவுகள் தான். மருத்துவ செலவுகளோட இன்ஃபிளேஷன் வந்து கிட்டத்தட்ட 15%. ஸோ சராசரி இன்ஃபிளேஷனை ஒருவேளை இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட ரிட்டர்ன் மீட் பண்ணா கூட அவங்களுக்கு வர மருத்துவ சேவைகள்னு வரும்போது அதுல கண்டிப்பா இவங்களுக்கு டெபிசிட், அதாவது போதாக்குறை இருக்க போது, அதாவது பத்தாம இருக்க போது. ஏன்னா 6% இன்வெஸ்ட்மெண்ட் வளருது, 15% மெடிக்கல் இன்ஃபிளேஷன். அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்களால கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வச்சு இந்த மாதிரி பயந்து இன்வெஸ்ட் பண்ணாங்களா அவங்க ரிட்டையர்மெண்ட் கோலுக்கு ஏத்த மாதிரி அவங்க கார்பஸ் கிரியேட் பண்ண முடியாது.
சார், இப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட், பிபிஎஃப் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நம்ம வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணிட முடியாதா? இப்போ ஒரு 10-20 இயர்ஸ்க்கு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா பீட் பண்ணிடலாம் தானே, இல்லையா?
சார், இப்போ வந்து ஒன்று ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பிபிஎஃப்க்கும் ஐ மீன் எஃப்டிக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆக்சுவலி பிபிஎஃப் பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு 7.1%, ஆனால் டாக்ஸ் ஃப்ரீ, 15 வருஷத்துக்கு டாக்ஸ் ஃப்ரீ. நான் வந்து இன்னைக்கு நீங்க 40 வயசுல இருக்கிறவர் சொல்றீங்க, இதே 40 வயசுல இருக்கிறவர் 10,000 10,000 10,000மா 15 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணாருன்னா கிட்டத்தட்ட அதோட வேல்யூ 34 லட்சம் ஆகும், டாக்ஸ் ஃப்ரீ. மொத்த அமௌண்ட்டுக்கும் எந்த கெயினுக்கும் டாக்ஸ் ஃப்ரீ, டாக்ஸ் கிடையாது. இதே இது ஒரு கன்சர்வேட்டிவா ஒரு ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே ஒரு 12% ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாருன்னா அதே 15 வருஷத்துல 34 லட்சம் அங்க பண்றதுக்கு பதிலா இங்க 50 லட்சம் ஆயிடும் வேல்யூ. டாக்ஸுக்கு அப்புறமே கூட கிட்டத்தட்ட 46 லட்சம் சொச்சம் வந்து வேல்யூ இருக்கும். 34 லட்சம் டாக்ஸ் ஃப்ரீயா இருந்தும் 34 லட்சம், டாக்ஸ் கட்டினதுக்கு அப்புறமும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல, ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல உங்களுக்கு 46 47 லட்சம் கிடைக்கும். சோ என்ன போதுமா போதாதாங்கிறத விட இவ்வளவு அதிகப்படியா ஒரு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒண்ணு. அப்புறம் எஃப்டியை பொறுத்தவரைக்கும் 6.5%. இன்னைக்கு தேதிக்கு வேணா இன்ஃபிளேஷன் கம்மியா இருக்கலாம், ஆனா இன்ஃபிளேஷன் வந்து நம்ம 5-6% வரைக்கும் தயாரா இருக்கணும். ஸோ இந்த எஃப்டில என்ன ஆகுது, நீங்க கிடைக்கிற 6.5% நம்ம நீங்க சொல்லும் போது ஒரு காம்பவுண்டிங் எஃபெக்டை கால்குலேட் பண்றீங்க. ஆனா காம்பவுண்டிங் எஃபெக்ட் எஃப்டில வரவே வராது. ஏன் வராதுன்னா, எஃப்டியை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு வருஷமும் நீங்க அங்க வட்டியை, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை வெளியே எடுக்காட்டி கூட, ரியலைஸ் பண்ணாட்டி கூட, அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்க டாக்ஸ் கட்டுறவரா இருந்தா டாக்ஸ் கட்டியே ஆகணும். நம்ம வந்து இப்ப 40 இந்த இவரோட கேஸ்ல இல்லாட்டி கூட இவருக்கு இன்கம் ஜாஸ்தி ஆகும். இப்ப 40 வயசு 45 வயசுல இவரோட இன்கம் ஜாஸ்தி ஆகும். அப்போ இவர் இன்கம் டாக்ஸபிள் ஸ்லாபுக்குள்ள வரலாம். அப்பவும் இதே மாதிரி இவர் கண்டினியூ பண்ணாருன்னா வருஷா வருஷம் இவருக்கு சம்பாதிக்க போற இன்ட்ரெஸ்ட்டுக்கு யூஸே பண்ணாட்டி கூட டாக்ஸ் கட்டணும். ஸோ அந்த காம்பவுண்டிங் எஃபெக்டே கிடையாது. இதே ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களுக்குள்ள வந்தீங்கன்னா கடைசியா நீங்க 15 வருஷம் கழிச்சு எடுக்க போறீங்கன்னா அந்த எடுக்க போற டைம்ல மட்டும்தான் நீங்க டாக்ஸ் கட்ட போறீங்க. ஸோ அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் எந்த தடையும் இல்லாம போயிட்டே இருக்கு. இதனாலையும் கூட அந்த ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்னதான் இருந்தாலும் டாக்ஸ் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருந்தாலும் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பீட் பண்ண முடியாதுன்னு சொல்றேன்.
இப்போ ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்தவரையில் அது வந்து பயன் தராது அப்படின்னு சொல்றீங்க, அதாவது அதிக ரிட்டர்ன்ஸ் வந்து தராதுன்னு சொல்றீங்க. இப்போ இன் கேஸ் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது என்னென்ன மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும்? குறிப்பாக வந்து எவ்வளோ பெரிய கார்பஸ் நம்மளால கிரியேட் பண்ண முடியும் இந்த சுச்சுவேஷனில் சொல்லுங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஒரு 80,000 சம்பளம் வாங்கக்கூடியவராக இருக்காரு, அவருக்கு 40 வயசு ஆகுது அப்படின்னா அவர் வந்து ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்லாமல் வேற ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள்ல முதலீடு பண்றாரு அப்படின்னா அவரால் எவ்வளோ கார்பஸ் வந்து கிரியேட் பண்ண முடியும்?
அதாவது 20 வருஷத்துக்கு ஒருத்தர் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்றாரு. எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்றாருன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு தேதிக்கு ஒரு அமௌண்ட், பர்டிகுலர் அமௌண்ட் நீங்க லம்சமா இன்வெஸ்ட் பண்ணா கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டபுள் ஆகிறதுக்கே. இதே இது நீங்க ஒரு ஈக்விட்டி ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல போட்டாலே கிட்டத்தட்ட 10 வருஷத்திலேயே 3.5 மடங்கு ஆயிடும். 3ல இருந்து 3.5 மடங்கு ஆயிடும் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா. ஸோ அதுல இருந்து அப்படியே டபுள் பண்ணுங்க, 7 மடங்கு ஆயிடும். இது கன்சர்வேட்டிவ். நம்ம பாஸ்ட் ஹிஸ்டரி எடுத்து வச்சு பார்த்தா இதை விட மேல வந்திருக்கு. கிட்டத்தட்ட 7 மடங்கு ஆயிடும். அதாவது 20 வருஷத்துல 7 மடங்கு ஆற இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சைட்ல இருக்கு, அதுல கிட்டத்தட்ட பாதி தான் ஆற இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சைட்ல இருக்கு. அண்ட் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களை பத்தி என்னதான் சொன்னாலும் 4 வருஷத்துல சில நேரங்கள்ல ரொம்ப அபூர்வமா 4-5 வருஷத்துல எல்லாம் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 7 வருஷத்துக்கு மேல ஒருத்தர் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்காருன்னா கண்டிப்பா நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ்க்கான வாய்ப்பே கிடையாது. ஹிஸ்டாரிக்கல் ரோலிங் ரிட்டர்ன்ஸ் அதுதான் சொல்லுது. ஸோ உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை எவ்வளவு வளர்க்க முடியுமோ ஒரு ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ல அதுக்கு 2 மடங்குக்கு மேலேயே வளர்க்க முடியறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த திட்டங்கள்ல இருக்கு. இது வந்து கன்சர்வேட்டிவா தான். இப்ப நம்ம ரொம்ப ஷார்ட் பீரியடுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலி 30 வருஷத்துல சில மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் உண்மையிலே நடந்த விஷயம் கிட்டத்தட்ட 420 மடங்குகள்லாம் வளர்ந்துருக்கு 30 வருஷத்துல. நம்ம 20 வருஷத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். சோ அதே நீங்க 20 வருஷத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கூட 200 மடங்கு வளர்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அந்த ரிட்டர்ன் நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இதுக்கு முக்கியமா நீங்க என்ன பண்ணணும்னா அந்த பயத்தை விட்டணும், இந்த பிராக்டிஸ்குள்ள வரணும். நீங்க லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண வேணாம். மாசம் மாசம் 5000 10,000 எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதனால அந்த மார்க்கெட் வாலட்டாலிட்டியும் பீட் பண்ண முடியும். மார்க்கெட் வந்து எல்லா மாசமும் ஏறி இருக்க போறது இல்ல, எல்லா மாசமும் இறங்கி இருக்க போறது இல்ல. ஏறி இருக்கும்போது உங்க இன்வெஸ்ட்மெண்டோட வேல்யூ நல்லா இருக்கும், இறங்கி இருக்கும்போது நீங்க வாங்க போற இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க கம்மியான பிரைஸ்க்கு வாங்குவீங்க. சோ அந்த மாதிரி மந்த் ஆன் மந்த் ஒரு எஸ்ஐபிக்குள்ள நீங்க போய் அந்த துணிச்சலா அதுக்குள்ள இறங்கினீங்கன்னா இந்த மாதிரி குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதை நீங்க பழகி பழகி அதோட இன்வெஸ்ட்மெண்டோட ரிட்டர்ன்ஸ் அனுபவிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நம்பிக்கை ஆகும். பட் நீங்க ஆரம்பிக்கணும். அந்த ஆரம்ப கட்டம், அந்த எடுத்து வைக்கிற மொத படி முக்கியம். வைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க காசை நீங்க நல்லா வளரும். ரிட்டையர்மெண்ட் கார்பஸை பத்தி கவலையே இல்லாம நீங்க ஒரு பெரிய கார்பஸ் கிரியேட் பண்ண முடியும்.
சார், இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பொதுவாக வந்து 3 விஷயங்கள்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து அவங்க தங்கத்தை அதிகமாக வாங்கணும்னு நினைப்பாங்க. எப்படியாவது வந்து நம்ம சந்ததியினருக்கு தங்கத்தை சேமிக்கணும் அப்படின்றது அவங்களோட இன்டென்ஷனாக இருக்கும். ரெண்டாவது வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு லேண்ட் வந்து அவங்க ஊரில் வருது அப்படின்னா அதை எப்படியாவது போய் வாங்கிடுவாங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் நிறைய வாங்குவாங்க, அதையுமே பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த மூணு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸை தருமா? இந்த பேட்டர்ன்லேருந்து அவங்க சேஞ்ச் பண்ணி ஒரு ஸ்மார்ட்டாக இன்னும் வந்து அதிக ரிட்டர்ன்ஸை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னா என்னென்ன முதலீடுகள் இருக்கு?
இக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளை பத்தி நிறைய சொல்லிட்டோம். நம்ம நீங்க சொன்ன அந்த மூணு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸை பத்தி சொல்லுவோம். கோல்டை பொறுத்தவரையிலும் பர்டிகுலர்லி போன 3 வருஷம்லாம் கோல்டை பத்தி நம்ம நெகட்டிவே பேச முடியாத அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் மேலே ஏறிட்டே போயிருக்கு. அதனால ரீசன்சி பயஸ்ன்னு சொல்லுவோம். அது இந்த சமீபத்தில் நடந்த ரிட்டர்னை வச்சு நம்ம அடுத்த 30 வருஷம் 20 வருஷத்துக்கு இப்படியே இருக்க போகுதுன்னு நினைப்பாங்க. ஆனா கோல்டுல அது உண்மை இல்லை. ஏன்னா நம்ம சொன்னோம் இக்விட்டி மார்க்கெட்ல இருக்கு டைரக்டா ஒரு நிஃப்டிங்கிறது 5 வருஷத்துலலாம் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ வந்து ஒரு கம்பேரிசனே பார்ப்போம். 2007ல இருந்து இப்போ வரையிலும் 18 வருஷம் 5 இயர் ரோலிங் ரிட்டர்ன், எல்லா 5 இயர் பீரியடையும் எடுத்து ரோலிங் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தா ஒரு பழைய ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட் ஒன்று இருக்கு. அந்த ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டில் ஒரு வாட்டி கூட நெகட்டிவ் ரிட்டர்ன் வரல, ஒரு வாட்டி கூட நெகட்டிவ் ரிட்டர்ன் வரல. 5 இயர் ரோலிங் ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்த்தா போன 18 இயர்ஸ் பீரியட்ல. ஆனா தங்கம் இந்த 5 இயர் ரோலிங் அதுக்கும் அதே மாதிரி தங்கத்துக்கு எடுத்து பார்த்தா 11% தடவைக்கு மேல நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. 5 இயர் ரிட்டர்ன் ரோலிங் ரிட்டர்ன் எடுக்கும்போது 11% தடவைக்கு மேல. நான் சொன்ன ஃபிளெக்ஸி கேப்ல ஒரு வாட்டி கூட இல்லை. இந்த பர்டிகுலர் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் ஆக்சுவலி நீங்க வந்து 5 இயர் ரோலிங் ரிட்டர்ன் 11% டைமுக்கு மேல நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ தங்கத்துல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, தங்கம் நீங்க நினைக்கிற அளவுக்கு ஃப்ரீ எல்லாம் கிடையாது. லாங் டேர்ம் பேசிஸ்ல 8ல இருந்து 9% தான் ஆனுவலைஸ் ரிட்டர்ன் பெஸ்ட் கேஸ் பேசிஸ்லயும் கொடுக்கும். போன 10 வருஷம் போன 15 வருஷம் விதிவிலக்கு. அதுக்கு போன 3 வருஷம் மாதிரி சில பிளாக் ஆஃப் இயர்ஸ் ஒரு எக்ஸ்ட்ரா புஷ் கொடுத்துருக்கு. அது எல்லா டைமும் உங்களுக்கு கிடைக்குங்கிறது எதிர்பார்க்காதீங்க. நெக்ஸ்ட் ரியல் எஸ்டேட், ஒரு 15 வருஷத்துக்காக ஒரு லோன் எடுப்பீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்கம்ல இருக்கிறவர் 80,000 ரூபாய் இன்கம்ல இருக்கிறவர் ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து லோன் எடுக்காமலாம் வாங்கிட முடியாது. 15 வருஷத்துக்கான ஒரு லோன் எடுத்தாருன்னா கிட்டத்தட்ட அவரோட இந்த முதல் எவ்வளவோ லோன் எவ்வளவு வாங்குறாரோ, சே 25 லட்சம் ரூபாய்க்கு லோன் வாங்குறாருன்னா கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேலேயே இன்ட்ரெஸ்டே கட்டுவார். இன்னைக்குள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட் படி எடுத்து பார்த்தா கூட 20 லட்சத்துக்கு மேல கிட்டத்தட்ட டபுள் வாங்கினது ஒரு அமௌண்ட், அதுக்கு ஒரு அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட், கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட் கட்டுறாரு. ஸோ ஆக்சுவலி உங்க முதலுக்கு ஈக்குவலா, அதாவது நீங்க போட்ட மொத்த காசு முதல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஈக்குவலா காசு எடுக்கணும்னாலே உங்க ப்ராப்பர்ட்டி வேல்யூ 15 வருஷத்துல டபுள் ஆகணும். சரி ஆகலாம், 3 மடங்கு ஆகுதுன்னு வைப்போம், 4 மடங்கு ஆகுதுன்னு வைப்போம். ஸோ ஆக்சுவலி உங்க இன்வெஸ்ட்மெண்ட் டபுள் தான் இருக்கு நீங்க ஓவரால் எடுத்து பாத்தீங்கன்னா. ஏன்னா நீங்க 4 மடங்கு ஆனா 2 மடங்குங்கிறது உங்க முதலுக்கும் இதுக்கும் போயிடுது, பாக்கி தான் உங்களோட இன்கம். அண்ட் ரியல் எஸ்டேட்டும் கோல்டுல சொன்ன மாதிரியே தான் அதாவது ஒரு பெரிய லாங் பீரியட் ஆஃப் 7-8 வருஷம் தான் எந்த ரிட்டர்னும் கொடுக்காம பிளாட் ரிட்டர்ன்ஸும் இருக்கும். நீங்க அது துரதிருஷ்டவசமா அந்த மாதிரி ஒரு ரிட்டர்னுக்குள்ள ஒரு டைம் பீரியடுக்குள்ள மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 7 வருஷத்துக்கு பிளாட் ரிட்டர்ன் இருக்கும், 3 வருஷம் ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும். அதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களோட ஓவரால் ரிட்டர்னே 5% 6% தான் ஆனுவலைஸ் பேசிஸ்ல கிடைக்கும். இது ரியல் எஸ்டேட்ல. அப்புறம் இதையே நீங்க வந்து கோல்டும் சொல்லிட்டோம், ரியல் எஸ்டேட்டும் சொல்லிட்டோம். ட்ரெடிஷ்னல் பிளான் வாங்க. ட்ரெடிஷ்னல் பிளான்ஸை பொறுத்தவரையிலும் நிச்சயமா ஒரு அமௌண்ட்டை சொல்லிடுவாங்க, நீங்க இவ்வளவு அமௌண்ட்டை போடுறீங்க, இவ்வளவு காசை கொடுத்துருவோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து ஒரு பெரிய தொகையை அவங்களுக்கு தெரியும். நீங்க எவ்வளவு கட்டுறீங்கிறதுக்கு கால்குலேஷன் உங்களுக்கு மனசுக்குள்ள ரொம்ப போகாது. எவ்வளவு கிடைக்குங்கிற அமௌண்ட்டை பார்ப்பீங்க, அந்த அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டை தெரியும். அதுக்கு நீங்க ஒரு மேத்தமேட்டிக் கால்குலேஷன் உட்காந்து பாத்தீங்கன்னா 5.5% 6%க்கு மேல ஐஆர்ஆர் கிடையாது. உங்களுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன் 5%, 5.5% 6% தான். சரி, 5 லட்சம் பிரீமியம் வரைக்கும், வருஷத்துக்கு 5 லட்சம் வரையிலும் பிரீமியம் இருந்ததுன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டாக்ஸ் ஃப்ரீ. ஆனா கிடைக்கிறது 5% 6% இன்ஃபிளேஷனுக்கு ஈக்குவலான ரிட்டர்ன் தான், ஜஸ்ட் இன்ஃபிளேஷனுக்கு ஈக்குவலான ரிட்டர்ன். அதே ஆனா இன்சூரன்ஸ் பாலிசியை பொறுத்தவரை 10 வருஷம் 15 வருஷத்துக்கு எடுப்பீங்க. அதே 10 வருஷம் 15 வருஷத்துக்கு போட்டீங்கன்னா இதே உங்களோட ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆக்சுவலி 3 மடங்கு அல்ல 4 மடங்கு வரையிலும் அதிகரிக்கிறதுக்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. அதை விட மேலேயும் கூட ஆகலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ பிஃபோர் ரிட்டையர்மெண்ட்டு என்னென்னலாம் நம்ம வந்து தவறுகள் பண்ணுறோம், எப்படியெல்லாம் வந்து அந்த தவறுகளை திருத்திக்க முடியும், அதே மாதிரி என்னென்ன முதலீட்டு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பேசணும். இப்போ வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் 58 வயசுக்கு பிறகு வந்து எந்த ஒரு கார்பஸ் இருக்குது, அந்த கார்பஸ் வந்து அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் என்னுடைய கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணி நான் வந்து முதலீடு பண்ண முடியும் அப்படின்னா எங்கெல்லாம் முதலீடு பண்ண முடியும்?
ரொம்ப கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் இருக்கு. இப்போ வந்து நீங்க எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணா, அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு எஃப்டியில் போட்டுட்டு இப்போ பென்ஷன் இல்லாதவங்கன்னு வச்சுப்போம். பென்ஷன்னா கவர்மெண்ட்ல இருந்து வரும், ஒரு கார்பஸ் இருக்கு, அந்த கார்பஸ்ல இருந்து தான் என்னோட மாதா மாத செலவுகளை நான் பாத்துக்கணும் அப்படின்னா எஃப்டியில் போட்டாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு 7% கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அந்த 7% கிடைக்கிற அமௌண்ட்டை மட்டும்தான் இதுக்கு டாக்ஸ் ஃப்ரீனே வச்சுப்போம். அவங்களுக்கு வந்து டாக்ஸ் லேப்குள்ள வரலன்னே வச்சுப்போம். அந்த 7% வச்சு அவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்டே இருக்கணும். ஏதாவது இந்த 7% ஒருவேளை கரெக்டா அவங்க செலவுகளை ஓட்டுறதுக்கு தான் சரியா இருந்ததுன்னா, எதிர்பாராத ஹாஸ்பிட்டலைசேஷன் இல்லாத மருத்துவ செலவுகள் வந்ததுன்னா உங்களுக்கு சிக்கலாயிடும். ஏன்னா இந்த 7%க்கு மேல ஒன்றும் வரதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா எஃப்டி தான் அப்படின்னு அவங்க எஃப்டியில் ஃபிக்ஸேட்டடா இருக்காங்க அப்படின்னா. இதே இது கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் இருக்கு. அதாவது நாம இன்னைக்கு ரிட்டையர் ஆக போறாருன்னா அதுல இருந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல பார்க் பண்ணிக்கலாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல பார்க் பண்ணிட்டாருன்னா கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் நான் சொல்றது 30-40% மேல ஈக்விட்டியில போக மாட்டாங்க. ஈக்விட்டி சந்தை சூழ்நிலைகள் வந்து சாதகமா இல்லாதப்போ ரொம்ப கம்மி பண்ணிடுவாங்க, 30% நெருக்கி கொண்டு வந்துருவாங்க அந்த பங்குகள்ல இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டை. இல்லாதப்போ மட்டும், அதாவது பங்கு சந்தை சூழ்நிலை சாதகமா இருக்கும்போது மட்டும் 40-50% வரைக்கும் ஈக்விட்டியில வச்சுப்பாங்க. இந்த மாதிரி கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்ல ஒரு கால்குலேஷன் எடுத்து பார்த்தோம்னா 2007ல இருந்து இன்னைக்கு வரையிலும், 2007ல இருந்து இன்னைக்கு வரையிலும் மாசம் மாசம், அதாவது வருஷத்துக்கு 8% அடிப்படையில நீங்க பேங்க்ல இருந்து எடுக்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான் ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஸோ சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான்னா இவர் வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் போடுற ஒருத்தருக்கு வந்து அந்த 8% கால்குலேஷன் வச்சு பார்த்தீங்கன்னா 6,667 ரூபாய் மாசம் மாசம். அந்த 8% கால்குலேஷன் அவ்வளோதான் வருது. ஸோ மாசம் மாசம் 2007ல இருந்து இன்னைக்கு வரையிலும் அவர் இந்த அமௌண்ட்டை விட்ரா பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஸோ மொத்தத்துல அவரோட விட்ராவல் கிட்டத்தட்ட 15 லட்சம். இன்வெஸ்ட் பண்ணது 10 லட்சம், விட்ரா பண்றது 15 லட்சம். ஆக்சுவலி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இப்போ இதே இது எஃப்டியா இருந்ததுன்னா இந்த 8% அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் மட்டும் தான் வந்துட்டு இருந்திருக்கும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் மட்டும் தான் வந்துட்டு இருக்கும். இந்த 15 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த இதை எஃப்டில மறுபடியும் சொல்றேன், எஃப்டில இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருந்திருக்கும், அவங்க கேபிட்டல் மட்டும் தான் இருக்கும் முதல்ல அப்படியே. இங்க இந்த 15 லட்சம் ரூபாயை விட்ரா பண்ணதுக்கு அப்புறமும் 15 வருஷம் இன்னைக்கு உட்கார்ந்து பார்க்கும்போது அவங்களோட முதல் அப்படியே டபுள் ஆயிருக்கு. ஸோ 8% விட்ரா பண்ணிருக்காங்க, 10 லட்சங்கிறது இன்னைக்கு 21 லட்சமா இருக்கு இன்னைக்கு வேல்யூ. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பிரகாசமான ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய ஈக்விட்டி ரிஸ்க் எல்லாம் கிடையாது. நீங்க வந்து ஒருவேளை எல்லாத்தையும் இதுல போட வேணாம். உங்க இருக்கிறது நீங்க உங்களுக்கு பெருசா உங்களுக்கு அதுல இன்னும் கன்விக்ஷன் வரலையா, 50% ஆஃப் the amount எப்படி எடுங்க, 50% ஆஃப் the amount இந்த மாதிரி ப்ராடக்ட்ல போடுங்க. முதல் டபுள் ஆகுது, எஃப்டில கிடைக்கிற அதே மாதிரி ரிட்டர்ன். நான் சொல்றது இப்போ 8%லயே நீங்க கண்டினியூ பண்ணலாம். இப்போ கூட பேங்க்ல கூட இப்போ 7% தான் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்க ஒன்லி திங் is ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 2 வருஷம் அதை விட்டுட்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டுட்டு அதுக்கப்புறம் விட்ரா பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இந்த மாதிரி ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இது வந்து ரியலா நடந்தது. இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் இதுல பாசிபிள். ஆக்சுவலி லாங் டேர்ம் பேசிஸ்ல இது கேபிட்டல் அப்ரிசியேஷனும் இருக்கும், எஃப்டிக்கு ஈக்குவலா என்ன இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்குமோ அந்த இன்ட்ரெஸ்ட்டும் வந்துட்டு இருக்கும். ஸோ பிரகாசமான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இதுல இருக்கு.
சார், ஆடியன்ஸோடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக இப்போ நீங்கள் சொன்ன பதிலையும் கொஞ்சம் இலாபரேட் பண்ணணும் விரும்புகிறேன் நான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பேங்க்ல பார்த்தோம் அப்படின்னா சீனியர் சிட்டிசன்ஸுக்குன்னு தனி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து அந்த எஃப்டி ரிட்டர்ன்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவே இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ சில வங்கிகள்ல எல்லாம் வந்து 8.2 கொடுக்குறாங்க, ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல வந்து 9 வரையும் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் சொல்றது வந்து ஹைபிரிட் ஃபண்ட்ல வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பார்க் பண்ணாங்கன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கேபிட்டலுமே டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
கரெக்ட், ஆமா, உண்மை, அதுதான் உண்மை. ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு தான் நம்ம 7% சொல்றோம். ஏன்னா எஃப்டிங்கிறது ஒரு 5 வருஷத்துக்கு போடுவாங்க. நான் முன்னாடி சொன்னேன், லாங் டேர்ம் பேசிஸ்ல எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் வந்து 4-5% கூட குறைஞ்சு போயிடலாம். அதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஆனா இந்த மாதிரி திட்டங்கள்ல 7ல இருந்து 8% எந்த மாதிரி சந்தை சூழ்நிலையிலையும், ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் சினாரியோஸ் வந்து இக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸை வந்து பாதிக்காது. இக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸை பொறுத்தவரை எந்த சந்தை சூழ்நிலையிலும் லாங் டேர்ம் பேசிஸ்ல இந்த ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அந்த 7ல இருந்து 8%ங்கிறத இன்ட்ரெஸ்ட் ரேட் சினாரியோ எவ்வளவு போனாலும், உங்களை எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் 4% 5% ஆனாலும் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு லாங் டேர்ம் பேசிஸ்ல 7 to 8% விட்ராவும் பண்ணி உங்க கேபிட்டலையும் க்ரோ பண்ண முடியும். அதுதான் நீங்க கவனிக்கணும். நீங்க வந்து இன்னைக்கு 7% போதும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஒரு எஃப்டில போடுறீங்க.
எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்க அடுத்த ரினியூ பண்ண போகும்போது 5 வருஷம் முடிஞ்சு ரினியூ பண்ண போவீங்கல்ல, அப்போ இந்த 7%ல நிக்காது. நீங்க சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் 0.5% தான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அந்த 0.5% எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் நாளைக்கு நீங்க ரினியூ பண்ணதுக்கு அப்புறம் ஒருவேளை 5-6% ஆச்சுன்னா அந்த 6% இன்ட்ரெஸ்ட் உங்களோட இன்வெஸ்ட் இன்னைக்குள்ள ரிட்டர்ன் ஐ மீன் செலவுகளுக்கு பத்தாம இருக்கும். இன்ஃபிளேஷன் வேற ஆயிருக்கும். இன்ஃபிளேஷன் படி உங்களோட தேவைகள் அதிகமாகும், எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் கம்மியாகவும் ஆகும். இவ்வளவு ரிஸ்க்கும் இருக்கு ஒரு எஃப்டில நீங்க லாங் டேர்ம் பேசிஸ்ல அதை நம்பி இருந்தீங்கன்னா.
இப்போ ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பேசணும் சார். I think வியூவர்ஸுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட வகையில் கேள்விகள் இருந்தாலும் கூட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து நம்ம வந்து வீடியோக்களில் சார்ட்ட வந்து நான் உங்களுடைய கேள்விகளையும் கேட்டு அதற்கான பதிலையும் நம்ம பெறுவோம். Thank you.
Thank you.